ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்திலே வந்திருக்கின்ற உங்கள் அனைவரையும் சிலுவைநாதர் இயேசு கிறிஸ்து வழியாகவும் Grace Prayer Fellowship சார்பாகவும் அன்போடு வரவேற்கின்றேன். நம்முடைய திருச்சபைகளிலே கிறிஸ்தவர்கள் அனைவரும் வருடா வருடம் இந்த லெந்து நாட்களை கடைபிடிப்பது உண்டு. கவனமாக அந்த லெந்து நாட்களில் இயேசு கிறிஸ்துவின் பாடுகளையும் மரணத்தையும் பற்றி அதிகமாக தியானிப்பது உண்டு. கவனமாக நம்முடைய திருச்சபையிலே இந்த நாளை அந்த தியானத்துக்காக ஒழுங்கு செய்யப்பட்டுள்ளார். இன்றைக்கு அந்த ஏழு வார்த்தைகளை நாம் தியானிக்கிறோம். தியானிக்க வந்திருக்கிற அந்த ஏழு வார்த்தைகளையும் தியானிக்க வந்திருக்கிற ஒவ்வொருவருக்காகவும் கர்த்தரோடு நன்றி செலுத்துகின்றேன். இன்னுமாக குட் ஃப்ரைடே என்ன அப்படின்னு சொல்லிட்டு அநேக சந்தேகமா இருக்கும். கரெக்டா? பலவித பெயர்களை நாம் அழைக்கின்றோம். பெரிய வெள்ளி, புனித வெள்ளி, துக்க வெள்ளி, குட் ஃப்ரைடே அப்படின்னு சொல்லிட்டு பலவிதமான பெயர்களை நாம் அழைக்கின்றோம். ஸோ குட் ஃப்ரைடே, துக்க வெள்ளி, இதுக்கு ரெண்டுக்கும் ஒரு முரண்பாடு இருக்கின்றது. சிலுவைநாதர் இயேசு அன்னைக்கு ரொம்ப அடிச்சாங்க, கஷ்டப்படுத்தினாங்க, அப்ப ஏன் நாம் குட் ஃப்ரைடே அப்படின்னு சொல்லணும் அப்படின்னு ஒரு சிலர் கேட்கறாங்க. ஆஹ் ஒரு சிலர் வந்து நம்ம இன்னைக்கு துக்கமா தான் இருக்கணும் அப்படின்னு அவர் சொல்றாரு. உண்மையாகவே இன்னைக்கு வேதத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது ஒரு மகிழ்ச்சியான நாள் தான். ஏனென்றால் பிதாவின் கடைசி ஆசை வரைக்கும் அவர் நிறைவேற்றி முடித்தார். பிதாவினுடைய அனைத்து சித்தத்தையும் அன்றைக்கு அவர் நிறைவேற்றி முடித்தார். கரெக்டா? இன்னுமாக மனு குலத்தை மீட்படைய செய்தார். இதனால கண்டிப்பா நம்ம இன்றைய நாளை சந்தோஷமாக அனுசரிக்கலாம். இப்ப இன்றைய நாள் அழுது துக்கமா இருக்கலாமா அப்படின்னு ஒரு சிலர் கேட்டீங்கன்னா, ஆனா இயேசுவோடு போனவர்கள் அநேக ஸ்திரீகள் இருந்தாங்க. அந்த அநேக ஸ்திரீகள், அதிக ஸ்திரீகள் வந்து அவர் பின்னாடி அழுதுட்டே போயிட்டு இருந்தாங்க இல்லையா? அப்ப சிலுவைநாதர் இயேசு கிறிஸ்து அங்க என்ன சொன்னாரு? நீங்க ஆஹ் ஆஹ் நீங்க எனக்காக அழ வேண்டாம், உங்களுக்காக உங்க பிள்ளைகளுக்காக நீங்க அழுங்கள் அப்படின்னு சொல்றாரு.
உங்களுக்காக
ஏன் அவர் சொல்றாரு? உங்களுடைய குற்றப்பழி உங்கள் மேல உங்கள் பிள்ளைகள் மேல சுமருவ சுமருவதாக என்று நம்ம தான் கேட்டு வாங்கணும் அந்த சாபத்தை. அதனால நீங்க எனக்காக அழுது எந்த பிரயோஜனம் கிடையாது. உங்களுக்காக உங்க பிள்ளைகளுக்காக உங்களுடைய பாவங்களுக்காக உங்களுடைய அக்கிரமங்களுக்காகவும் நீங்கள் மனஸ்தாபப்பட்டு அழுங்கள் அப்படின்னு சொல்றாரு. அதனால அதனால இயேசுநாதர் சிலுவையில அறைஞ்சாங்க, அதனால துக்கமா இருக்கா தேவையில்லை. நம்முடைய கஷ்டத்துக்காகவும் நம்ம செய்த அக்கிரமங்களுக்காகவும் பாவங்களுக்காகவும் நம்ம மனஸ்தாபப்பட்டு அழும்படியாக இந்த நாட்கள் நம்ம கொடுத்திருக்காங்க. கரெக்டா? இப்ப சிலுவைநாதர் இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறைவதற்காக கொல்கொதா மலைக்கு நேராக கொண்டு போய் கொண்டிருக்கிறார்கள். அப்ப அநேகர் அடிக்கின்றாங்க, காரி துப்புகிறார்கள், தூஷண வார்த்தைகளை பேசுகிறார்கள், பரியாசம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட அநேக கொடுமைகளை சிலுவைநாதர் இயேசு கிறிஸ்துக்கு அவர் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார். மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் அநேக கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார். உடல் ரீதியாக மட்டும் அல்ல, அவரை அடிச்சாங்க, முள்ளால் முள்ளால் ஆணிகளால் அடிச்சாங்க, இன்னுமாக ஈட்டியால் குத்துனாங்க, கண்ணை மூடி ஒன்னு அரைஞ்சோன்னு யாருன்னு தூஷண வார்த்தைகளை பேசினாங்க. இப்படி அநேக மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் அநேக பாடுகளை அவர் அனுபவிச்சு கொண்டிருக்கின்றார். இப்ப கொல்கோதா எனப்பட்ட கபாலஸ்தலம் என்ற இடத்துல அவரை கொண்டு போகும்போது அவரை சிலுவையில் அறைந்தாங்க. சிலுவையில் அறையும் போது ரெண்டு அக்கிரமக்காரர்களை பக்கத்துல வைக்கிறாங்க, வலது பக்கத்துலயும் இடது பக்கத்துலயும். ஏன் அந்த ரெண்டு அக்கிரமக்காரர்களையும் பக்கத்துல வைக்கிறாங்க? தீர்க்கதரிசிகள் என்ன சொல்லியிருக்காங்க?
அக்கிரமக்காரர் ஒருவன் என்ன
அக்கிரமக்காரர்கள் ஒருவராக அவர் எண்ணப்பட வேண்டாம். ஆனா அவர் அக்கிரமம் செய்யல, ஆனா அக்கிரமக்காரர்கள் ஒருவராக அவர் எண்ணப்பட வேண்டும் என்ற வேத வாக்கியம் நிறைவேறதான் அவர் அக்கிரமக்காரர் ஒருவராக அந்த ரெண்டு பக்கத்துல ரெண்டு அக்கிரமக்காரர்களை வச்சு சிலுவையில ஆணிகள் அடிக்கிறாங்க. சரிங்களா? அந்த டைம் தான் முதல் வார்த்தையை கர்த்தர் இயேசுநாதர் சொல்கின்றார். முதல் வார்த்தை என்ன படிங்க பாப்போம். இல்ல பார்த்து படிங்க, இங்கதான் இருக்கு.
பிதாவே, இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்கள்.
பிதாவே இவர்களை மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்கள். இது ஒரு அவர்கிட்ட ஒரு வழக்காடுகின்றார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பிதாவிடத்து, பிதாவே இவருடைய தப்பிதங்களை பொறுத்துக் கொள்ளுங்க, இவருடைய பாவங்களை எண்ணாதிருங்க அப்படின்னு சொல்லிட்டு பிதாவிடத்தை வேண்டுகின்றார். ஓகே, பிதாவே இவர்களை மன்னியும். அப்ப இவர்கள் யாருன்னு சொல்லிட்டு அங்க கொஸ்டின் வைக்க வேண்டியது இருக்கு இல்லையா? இவர்கள் யார் என்பதை பற்றி ஒரு சில வார்த்தைகளை வேதத்தின் மூலம் நான் வாசிக்கின்றோம். லூக்கா இருபத்தி இரண்டாம் அதிகாரம் அறுபத்தி மூன்றாம் வசனத்தை படிங்க. லூக்கா இருபத்தி இருபத்தி ரெண்டு அறுபத்தி மூன்று.
இயேசுவை பிடித்துக் கொண்ட மனுஷர் அவரை பரியாசம் பண்ணி அடித்து
பரியாசம் பண்ணி அடித்து
அவருடைய கண்களை கட்டி
கட்டினார். இப்ப என்ன இங்க இருக்குன்னா, சிலுவைநாத இயேசு கிறிஸ்து அங்க பரியாசம் பண்ணுகின்றார்கள். இயேசு கொலையும் குட்டியுமாக சிலுவையில தொங்கிக் கொண்டிருக்கின்றார். அந்த நேரத்திலே அவரை பரியாசம் பண்ணுகின்றார்கள். அப்ப சிலுவைநாத இயேசு கிறிஸ்து இவர்களை பார்த்தா பிதாவே இவர்களை மன்னியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பிதாவிடத்தில் வேண்டுகின்றார். இவங்களுடைய பாவங்களை பொறுத்துக் கொள்ளாதீங்க ஆண்டவரே. ஏன்னா இவங்களுக்கு தண்டனை கொடுத்தா மிக கொடுமையான தண்டனை. என்ன தண்டனை? கொலை தான் இவங்களுக்கு தண்டனை. அப்படி அதை தெரிஞ்சுதான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே பிதாவிடத்தில் வேண்டுகின்றார், பிதாவே இவர்களை மன்னியும் அப்படின்னு சொல்ற. அடுத்ததாக லூக்கா இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் நாற்ப அறுபத்தி நாலு அறுபத்தஞ்சு வசிங்க.
அவருடைய கண்களை கட்டி அவருடைய அவருடைய முகத்தில் அறைந்து, உன்னை அடித்தவன் யார், அதை ஞான திருஷ்டினால் சொல் என்று அவரை கேட்டதுமன்றி மற்றும் அநேக தூஷண வார்த்தைகளையும் அவருக்கு விரோதமாக சொன்னார்கள்.
அவருடைய கண்களை கட்டி அவருடைய முகத்தில் அறைந்து, உன்னை அடித்தவன் யார், அதை ஞான சிருஷ்டினா சொல்லென்று கேட்டதுமன்றி அநேக தூஷண வார்த்தைகளால் சொன்னார்கள். இங்க என்ன பாக்குறேன்னா, அநேக தூஷண வார்த்தைகளை அவருக்கு முன் வைக்கிறார்கள். கண்ணை கட்டி அவரை கன்னத்தில் அடிக்கிறார்கள். கன்னத்தில் அடிக்கிறதே ஒரு அவமான செயல். கரெக்டா? எப்படி கண் அவருக்கு தெரியும், அந்த அடிச்சவன் யாருன்னு தெரியும். அப்படி அவரு உண்மையை சொன்னா அங்க பிதாவு சித்தத்தை நிறைவேற்ற முடியாது. என் பையன் கூட அப்பவே சொல்லியிருக்கலாமே, அவரு ஏன் சொல்ல அப்படின்னு கேட்கிறான். அப்படி சொன்னா அவர் பிதாவை சித்தத்தை அவர் கண்டிப்பா நிறைவேற்ற முடியாது. அதனாலதான் அவரு அதையும் தாழ்மையா இருந்து அநேக தூஷண வார்த்தைகளை கொண்டு பேசிக் கொண்டிருக்கும் போது ஆண்டவர் இவர்களை பார்த்த பிதாவே இவர்களை மன்னியும், தாங்கள் செய்கிறது என்னதென்று அறியாதிருக்கிறார்கள் என்றார். இன்னுமாக லூக்கா இருபத்தி மூன்று இருபத்தி ஐந்து வாசிங்கள். லூக்கா இருபத்தி மூன்று இருபத்தி ஐந்து.
கலகத்து நிமித்தம் கொலை பாதக நிமித்தமும் காவலில் போடப்பட்டிருந்தவனை அவர்கள் கேட்டுக்கொண்டபடியே விடுதலையாக்கி இயேசுவையோ அவர்கள் இஷ்டத்துக்கு ஒப்பு கொடுத்தான்.
ம் ம் ஓகே, இங்க நம்ம என்ன பார்க்கலாம்னா சிலுவைநாதர் இயேசு கிறிஸ்து எந்தவித தீமையான காரியத்தையும் செய்யவில்லை. ஆனால் நீதிக்கு புறம்பாக பிலாத்து தீர்ப்பு கொடுக்கிறார். இப்படிப்பட்ட நீதிக்கு புறம்பாக தீர்ப்பு கொடுக்கிற மக்களை பார்த்தனா சிலுவைநாதர் இயேசு கிறிஸ்து பிதாவே இவர்களை மன்னி இவருடைய பாவங்களை எண்ணாதீர்கள் என்று பிதாவிடத்தில் வழக்காடுவதை நாம் பார்க்கிறோம். இன்னுமாக நாம் பார்க்கும்போது லூக்கா இருபத்தி மூன்று பத்து படிங்க. லூக்கா இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம்.
பிரதான ஆசாரியரும் வேதபாரகரும் அவர் மேல் பிடிவாதமாய் குற்றம் சாட்டிக் கொண்டே நின்றார்கள்.
ம் ம் ஆஹ் இங்க என்ன பார்க்கலாம்னா பிரதான ஆசிரியர் வேத பரம் ஓயாமல் இவர் மேல ஏதாவது குற்றம் சாட்டிக்கொண்டே இருக்கிறாங்க. எல்லா குற்றமும் பொய் தான், ஆனாலே ஏதோ ஒண்ணு பண்ணிட்டே இருக்காங்க. இவர்கிட்ட ஏதாவது குற்றம் கண்டுபிடிக்க குற்றங்கள் ஓயாமல் குற்றம் சாட்டிக்கொண்டே இருக்கின்றாங்க. இன்னைக்கு கூட நம்ம அநேகர் வந்து பிறரை ஓயாமல் குற்றம் சாட்டி கொண்டிருக்கலாம். சோ இவர்களை எல்லாவற்றையும் பார்த்து பிதாவே இவர்களை மன்னியும் மன்னியும் வேண்டுகிறார் தேவன். அடுத்ததாக என்ன பார்க்கும்போது லூக்கா இருபத்தி மூன்று முப்பத்தி மூன்று வாசிங்க. லூக்கா இருபத்தி
கபாலஸ்தல கபாலஸ்தலம் என்று சொல்லப்பட்ட இடத்தில் அவர்கள் சேர்ந்த பொழுது அங்கே அவரையும் அவருடைய வலது பக்கத்தில் ஒரு குற்றவாளியையும் அவருடைய இடது பக்கத்தில் ஒரு குற்றவாளியையும் சிலுவையில் அறைந்தார்கள்.
இங்க என்ன பார்க்கிறோம்னா கடைசியாக அவரோட கூட சிலுவையில் அறைப்பட்ட மனிதர்களை பார்த்து பிதாவே இவர்களை மன்னியும் அப்படின்னு சிலுவைநாதர் இயேசு கிறிஸ்து பிதாவிடத்தில் நாம் வேண்டுகின்றார். அப்ப எவ்வளவு எல்லாருக்காகவும் அவர் வேண்டுகிறார். பரியாசப்படுகிறவர்களுக்காக, தூசண வார்த்தைகளை பேசுகிறவர்களுக்காக, ஓயாமல் குற்றம் சாட்டி கொண்டிருக்கிறவர்களுக்காக, நீதிக்கு புறம்பாக தீர்ப்பு செய்தவர்களுக்காக, அவரோடு கூட சிலுவையில் அறைப்பட்ட மக்களுக்காகவும் பிதா இயேசு கிறிஸ்து பிதாவிடத்தில் வேண்டுகின்றார். கரெக்ட். அப்ப இப்படி இயேசுநாதர் பிதாவிடத்தில் வேண்டுகிறார் இல்லையா? அப்ப இவங்களுக்கு தண்டனை இருக்கா இல்லையா? இருக்கு கண்டிப்பா. உலகத்தின் வழக்கப்படியும் வேதத்தின் வழக்கத்தின்படியும் கண்டிப்பா இவர்களுக்கு தண்டனை உண்டு. அதை வேதத்தின் அடிப்படையில கொஞ்சம் பார்க்கலாம். பழமொழிகள் நீதிமொழிகள் பத்தொன்பது இருபத்தி ஒன்பது வாசிங்க. நீதிமொழிகள் பத்தொன்பது இருபத்தி ஒன்பது.
பரியாசக்காரருக்கு தண்டனை
ஆஹ் எங்க கடவுளை முதலாவது பரியாசப்படுகிறார்கள் இல்லையா? பரியாசப்படுகிறவர்களுக்கு தண்டனை ஆயத்தமா இருக்கிறது என்று வேதம் சொல்கின்றது.
தண்டனை
அதனால நம்ம தொடர்ந்து மன்னிப்போம், அடுத்து நம்ம தப்பு பண்ணுவோம் அப்படி இருக்கக்கூடாது. கண்டிப்பாக தண்டனை நிச்சயமாக உண்டு. ஆஹ் நம்ம தண்டிக்காவிட்டாலும் சட்டமும் தண்டிக்கும், கடவுளும் கண்டிப்பா தண்டிப்பா நினைச்சு நம்ம இங்க பார்க்கிறோம். இன்னுமாக லேவியராக இருபத்தி நான்காம் அதிகாரம் பதினொன்று பன்னிரெண்டு வாசிங்க. லேவியராகமம் இருபத்தி நான்காம் அதிகாரம் பதினொன்று பனிரெண்டு.
அப்பொழுது இஸ்ரவேல் ஜாதியான அந்த ஸ்திரீயின் மகன் கர்த்தரின் நாமத்தை நிந்தித்து தூஷித்தான். அவனை மோசேயினிடத்தில் கொண்டு வந்தார்கள். அவன் தாயின் பேர் செலோமித். அவள் தான் கோத்திரத்தானாகிய திப்ரியின் குமாரத்தி. கர்த்தரின் வாக்கினாலே அவர்களுக்கு தங்களுக்கு உத்தரவு வரும் மட்டும் அவனை காவல்படுத்தினார்கள்.
ஓகே, இங்க ஒரு நபரை நம்ம பாக்குறோம். இந்த நபர் என்ன பண்றாருன்னா தேவத்தின் தேவனை தூசிக்கின்றார். இப்ப தேவனை தூசிக்கிறவர்களுக்கு தண்டனை இருக்கா? மரண தண்டனை தான் இருக்குன்னு நம்ம வேதத்துல படிக்கலாம். அப்ப எல்லாருமே மோசே கிட்ட கொண்டு வராங்க அவரை. மோசே என்ன பண்றாருன்னா அவரை காவல்ல வைக்கிறாரு. எதுக்கு காவல்ல வைக்கிறாருன்னா கர்த்தருடைய கர்த்தர் என்ன மறுமொழி நமக்கு தருகிறார் அதை கேட்கறதுக்காக. ஆனா கர்த்தர் என்ன சொல்றாருன்னா, யார் யாரெல்லாம் அந்த தூஷண வார்த்தையை கேட்டார்களோ அவர்கள் எல்லாருமே அவன் மேல் கையை வைத்து அப்புறமா கல்லெறிஞ்சு அவனை கொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தர் கட்டளையிடுகிறார். கர்த்தர் நீதி உள்ள தேவன் தான், ஆனா தப்பு பண்ணுகிறவர்களை தண்டிக்காம விடவே மாட்டார். அதான் நமக்கு இதுல இருந்து தெரியுது. கரெக்டா? அப்புறம் தானியேல் ஆறு இருபத்தி நான்காம் அதிகாரத்தை நீங்க படிப்பீங்கன்னா அங்கே வந்து நீதிக்கு புறம்பாக தீர்ப்பு கொடுக்கிறவர்களுக்கு என்ன நடக்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். தானியேல் ஆறு இருபத்தி நான்கு. தானியேல் ஆறு இருபத்தி நான்காம் அதிகாரம்.
தானியேல் மேல் குற்றஞ்சாட்டின மனுஷரையோ மனுஷரையோவென்றால் ராஜா கொண்டு வரச் சொன்னான்.
தானியேலின் மேல்
அவர்களையும் அவர் குமாரரையும் அவர் மனைவிகளையும் சிங்க சிங்கங்களின் கெபியிலே போட்டார்கள். அவர்கள் கெபியின் அடியிலே சேரும் முன்னே சிங்கங்கள் அவர்கள் மேல் பாய்ந்தது. அவர்கள் எலும்புகளெல்லாம் நொறுக்கி போட்டது.
ஓகே, இங்க என்ன பாக்குறேன்னா நீதிக்கு புறம்பாக தீர்ப்பு கொடுக்கிறாரு. யாரு? தானியேல் எந்த தவறும் செய்யல, ஆனா தானியேலை தேவன் காப்பாற்றினாரு. இது ராஜா கேள்விப்பட்டு ராஜா என்ன பண்றாருன்னா, யார் யாரெல்லாம் தானியேல் மேல் பொய்யான குற்றம் சாட்டினார்களோ அவர்கள் அத்தனை பேரையும் குடும்பம் பார்த்து எல்லாரையும் சிங்கத்தின் மேல போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள ஆஹ் அவங்க கொலை செய்யறாங்க நம்ம பார்க்கிறோம். இப்ப தண்டனை கண்டிப்பாக இருக்கு. பரியாசம் பண்ணாலும் சரி, நீதிக்கு புறம்பாக தீர்ப்பு கொடுத்தாலும் சரி, ஓயாமல் குற்றம் சாட்டி கொண்டிருந்தாலும் சரி, இவர்கள் அனைவருக்கும் கர்த்தர் வேதத்தின் அடிப்படையில நம்ம உலகத்தின் வழக்கப்படி தண்டனை கண்டிப்பாக இருக்கின்றது. இது முடிஞ்சு. இனிமேல் வந்து இயேசுநாதர் வந்து தான் சொன்னதை எல்லாம் அவர் அநேக உபதேசங்களை பண்ணார் இல்லையா, மலை பிரசங்கத்துல எல்லாம், அவற்றையெல்லாம் தன்னுடைய வாழ்க்கையில செயல்படுத்தினாரா இல்லையா? கண்டிப்பா செயல்படுத்தினாரு. சிலுவை பரியந்தம் மட்டும் அவர் செயல்படுத்தினார். தன்னை துன்பப்படுத்தின மலை பிரசங்கத்துல இப்படி சொல்லுவார் இல்லையா இயேசுநாதர். அஞ்சு நாற்பத்தி நாலு படிச்சீங்கன்னா, மத்தேயு அஞ்சு நாற்பத்தி நாலு படிச்சீங்கன்னா, அங்க உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காக கஷ்டப்படுத்துகிறவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள், அவர்களை கஷ்டப்படுத்தக்கூடாது. அதே நம்ம சிலுவைநாதர் இயேசு கிறிஸ்து சிலுவையில் அதை நிறைவேற்றி கொண்டு காணப்படுகின்றார். அதனால அவருடைய ரத்தம் ஆறாக ஓட ஆறாக மட்டும் ஓடவில்லை, அவருடைய மன்னிப்பும் அதை விட மிகவும் ஆ- ஆறாக ஓடுதுன்னு நான் இந்த வசனத்து மூலம் நம்ம படிக்கிறோம் இல்லையா? எல்லாரையும் மன்னிச்சார். நம்மளால மன்னிக்க முடியுமா? மன்னிக்கணும். நம்ம ஆஸ்திரேலியா ஒரு சின்ன எக்ஸாம்பிள் நீங்க சொல்ல போனீங்கன்னா, ஆஸ்திரேலியாவில இருந்து ஒரிசாவில குஷ்டரோகி மத்திய ஊழியம் செய்ய ஒரு மிஷினரி வந்திருந்தாங்க இல்லையா?
ஒரு அஞ்சு அஞ்சாறு வருஷம் முன்னாடி, நிறைய வருஷத்துக்கு முன்னாடி தான் கிரகாம் வந்து அவங்க மனைவி பிள்ளைகளோட சேர்ந்து வந்திருந்தாங்க. அவங்க ஒரு நாளைக்கு அவங்க அப்பாவும் மகனும், பிலிப்பு மகன் பேரு, ரெண்டு பேரும் வந்து ஹிந்து அமைப்பினர்களால் தீக்கிரையாக்கப்பட்டார்கள். அப்ப எல்லாமே அஹ், சடங்கு அடக்க ஆராதனைகளை முடிஞ்சு அந்த மனைவிடத்துல அவங்க பேட்டி எடுக்கிறாங்க. இவங்க என்ன பண்ண போறீங்க நெக்ஸ்ட் அப்படின்னு கேட்கறதுக்கு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஆஹ், என்னுடைய கணவர் செய்த வேலையை நான் திரும்ப அப்படியே சேவையே செய்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இன்னும் திரும்ப ஒண்ணு கேட்டாங்க, உங்களை கணவர் பிள்ளையை கொலை செய்த உங்களுக்கு என்ன தண்டனை நீங்க கொடுக்க விரும்புறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க என்ன சொல்லியிருப்பாங்க, நான் மன்னிக்கின்றேன் அந்த வார்த்தையை தான் அவங்க சொன்னாங்க. ஒருவேளை மேபி பிதாவே இவர்களை மன்னியும் அந்த வார்த்தை அவங்களுக்கு ஆழமா பாதிச்சிருக்கலாம். அதனாலதான் பிதா நான் மன்னிக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அது எவ்வளவு ஒரு பெரிய அருமையான வார்த்தை என்று நமக்கு தெரியும். கத்து அந்த அளவுக்கு அவங்க தெய்வத்தின் மேல நம்பிக்கை வச்சிருந்தாங்க இல்லைங்களா? அதே போல மனஸ்தாபப்படணும். மனசு நம்ம ஒரு பாவம் செய்யறோம்னா கண்டிப்பா நம்ம மனஸ்தாபப்படணும். தேவன் மனஸ்தாபப்படாதவர்களுக்காகவும் பிதாவிடத்தில் வேண்டினார் இல்லையா? கடைசியா ஒரு வசனத்தை படிப்போம். லூக்கா பதினேழாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். லூக்கா பதினேழு மூன்று.
உங்களை குறித்து எச்சரிக்கையா இருங்கள். உங்கள் சகோதரன் உனக்கு விரோதமாய் குற்றம் செய்தால் அவனை கடிந்து கொள். அவன் மனஸ்தாபப்பட்டால் அவனுக்கு மன்னிப்பாயாக.
கண்டிப்பா நம்ம பாவம் செய்த நம்மள்ட்ட குற்ற உணர்வு கண்டிப்பா இருக்கணும். சப்போஸ் அவன் மனஸ்தாபப்பட்டு உங்கள்ட்ட நான் என்ன மன்னிப்பாயன்னு சொன்னா மனதார மன்னிக்க வேண்டும். இன்றைக்கு நம்ம மன்னிக்க மாட்டோம், சும்மா பேசிதான் சொல்லி கொண்டிருக்கோம். ஆனா என்னைக்காவது ஒரு நாள் பழிக்கு பழி நம்ம கொடுக்கணும் அந்த மாதிரி ஒரு திங்கிங்ல இருப்பான். ஆனா க- இந்த நாள்ல வந்து அதை மறந்து மன்னிச்சு மனஸ்தாபப்படுறாங்களோ இல்லையோ, மனஸ்தாபப்பட்டாலும் சரி மனஸ்தாபப்படாம இருந்தாலும் சரி, மற்றவர்கள் செய்த பாவங்களை நம்ம கண்டிப்பா மன்னிக்க வேண்டும். அதான் முதல் அதிகாரத்து முதல் வார்த்தையில கர்த்தராகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, சிலுவைநாதர் இயேசு கிறிஸ்து நமக்கு இந்த நாள்ல கற்றுக் கொடுக்கிற ஒரு பாடமா இருக்கு. யாராவது யாராவது வந்து ஆஹ் இன்னும் பிறருடைய தப்புதங்களை மன்னிக்காமலோ ம- இருந்தீங்கன்னா தயவாய் இந்த வசனத்து மூலம் மன்னிக்கும்படி உங்களை கேட்டுக்கொள்கிறேன். இந்த ஆப்பர்ச்சுனிட்டி தந்த பாஸ்டருக்கு thanks.